ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, லீவுக்கு ஜாலியாக நம்ம வீட்டுக்கு வந்த குட்டீஸ் கெஸ்ட் எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்கள்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணிருக்கல, வேலை யாரு? இங்கிட்டா பாரு. யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ணிடுவோம், என்ன போட்டு விட்ருவோம்.
ரொம்ப ஜோராக விளையாடுறாங்க. கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் 2 நாளாக வீடியோ போடலை.
ஆமா.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அடிய பாரு, அடிய பாரு, அடிய.
நல்லா செம ஜாலியாக பெட்டில் படுத்து படுத்து உருண்டு உருண்டு நல்லா விளையாண்டாங்க.
யூடியூப்ல நல்லா ஒன்னா வந்துட்டா பாரு.
இன்னும் ஒரு 10 நாள் லீவ் கிடைக்குமான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ரொம்பவே நல்லா விளையாண்டாங்க.
உங்க அம்மா
இந்த பையன் பேர் வேதேசு, அந்த பொண்ணு பேர் வந்து குட்டி சௌமியா.
இடிச்சிடாம, இடிக்காம விளையாடுங்க.
நல்லா அழகாக விளையாண்டாங்க. லீவுன்னு சொன்னாலே பிள்ளைங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை நம்மளும் எப்படி சின்ன பிள்ளையில கொண்டாடி இருப்போம்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படித்தான் உருண்டு, அப்படிதான். அடியா பாரு, அடியா பாரு.
எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி பெட்டு இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பர்ல. நீ ரெண்டாட்ட உருளு.
துணியோட கடந்து உருண்டு விளையாண்டு பூ வச்சு நல்லா அலங்காரம் பண்ண பொண்ணு கடைசியாக எப்படி ஆயிட்டான்னு பாருங்கள்.
ஐயோ, அங்க பாரு மாலதி.
லீவுன்னு சொன்னது தான் அப்படியே செம ஜாலி தான். என்ன எத்தனை பேர் குட்டி சுட்டிஸ் இப்படி விளையாட விட்டு பார்ப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அனுப்ப மாட்டேன், சும்மா அடி அனுப்ப மாட்டேன்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ வச்சுருந்த பொண்ணு எப்படி உருண்டு உருண்டு விளையாடுதாடு.
யூடியூப்ல போட்டு விட்டுறேன் என்ன.
நல்லா சர்க்கஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.